தலைவர் கலைஞர் அவர்களின் அன்புக்குரிய உடன்பிறப்புகளே, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி ஊடகங்களை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும், சான்றோர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். மிக விரைவாக நிகழ்ச்சியை நிறைவு செய்து நம்முடைய வேட்பாளரும் பல்வேறு பகுதிக்கு செல்ல இருக்கிற இந்த சூழ்நிலையிலே அதிகம் நான் நேரம் எடுத்துக்கொள்ள நான் விரும்பவில்லை. பல்வேறு கருத்துக்களை இங்கே இன்னும் சொல்ல போனால் இங்கே பேசியதில் ரெண்டு ராஜ் மிக சிறப்பாக அற்புதமான இங்கே கருத்துக்களை எடுத்து சொன்னார்கள். நம்முடைய மரியாதைக்குரிய அனைவரும் சிறப்பான கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கின்றீர்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்தில்லை. நான் இந்த நிகழ்விலே தான் அவர்களுடைய உரையை நான் கேட்கிற வாய்ப்பு கிடைத்தது. ஒன்று மரியாதைக்குரிய காமராஜர் தோழர், மரியாதைக்குரிய காமராஜர், அதே போல நம்முடைய மரியாதைக்குரிய TKT Nagaraj அவர்கள். எனவே பல்வேறு கருத்துக்களை இங்கே அனைவரும் எடுத்து வைத்திருக்கின்ற சூழ்நிலையில் மீண்டும் மீண்டும் நானும் அதையே எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒரு 10 ஆண்டு காலம் இந்த தேசத்தை ஆண்டிருக்கக்கூடிய ஆட்சி பாரதிய ஜனதா கட்சி திரு நரேந்திர மோடி அவர்களது தலைமையில். இன்றைக்கு இந்த 10 ஆண்டு காலமாக இந்த நாடு என்ன வளர்ச்சி பெற்றது, என்ன திட்டங்களை உருப்படியாக கொண்டு வந்து இந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி இருக்கின்றார்கள், இந்த நாடு என்ன முன்னேறி இருக்கிறது. அதிகமாக அவர் வெளிநாடு சுற்றியதுதான் மிச்சம். அதே நேரத்தில் பண மதிப்பு இழப்பு எவ்வளவு பெரிய சிரமத்திற்கு நாம் ஆளானோம், மக்கள் ஆளானார்கள். நான் சில நேரங்களிலே இரவு நேரங்களிலே ஏதாவது ஒரு நிகழ்ச்சி முடித்துவிட்டு ஒரு சில ஊர்களை கடந்து செல்கிற பொழுது கூட்டம் இருக்கும் இரவு நேரத்தில், மணி 1 மணி 2 மணிக்கு. என்ன என்று பார்த்தால் அந்த இடத்துல ஒரு வங்கி இருக்கும். வங்கியிலே அந்த பணத்தை மாற்றுவதற்காக காத்திருந்த மக்களுடைய எண்ணிக்கை எந்த அளவுக்கு அன்றைக்கு சூழ்நிலை, அந்த மோசமான ஒரு சூழ்நிலை உருவானது என்பது உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கும். அதில் ஏறத்தாழ தேசம் முழுவதும் சேர்ந்து 680 பேர் உயிரிழந்தார்கள். எவ்வளவு பெரிய கொடுமை! பனியிலும் அந்த கடும் குளிரிலும் காத்திருந்து தன்னுடைய பணத்தை, வங்கியில் இருக்கக்கூடிய பணத்தை அல்லது கையில் இருக்கக்கூடிய பணத்தை அதை மாற்றுவதற்கு, அதே நேரத்தில் வங்கியில் இருக்கக்கூடிய பணத்தை எடுப்பதற்கும் செலவுக்கு, நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய செலவுகளுக்கு, அதே போல சுபகாரியங்களுக்கு, அது மட்டுமல்ல தன் மருத்துவமனைக்கான செலவுகளுக்கு எடுப்பதற்கு எவ்வளவு பெரிய போராட்டம் அன்றைக்கு ஏற்பட்டது. இதில் என்ன நன்மை ஏற்பட்டது? ஏதாவது கருப்பு பணத்தை இவ்வளவு நான் கண்டுபிடித்தேன், இதன் மூலமாக இந்த நாட்டுக்கு பொருளாதார வளர்ச்சி இவ்வளவு ஏற்பட்டிருக்கிறது என்று ஏதாவது ஒரு புள்ளி விவரத்தை நம் மக்களுக்கு தந்திருக்கிறதா இந்த அரசு? வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கருப்பணத்தை எல்லாம் மீட்டெடுத்து வருவோம் என்று சொன்னார். வங்கியிலே நம்முடைய வங்கி கணக்கில் எல்லாம், மக்களுடைய வங்கி கணக்கில் எல்லாம் பணத்தை போடுவோம் என்று சொன்னார். அதை போடாட்டியும் பரவாயில்லையே சாமி, இருந்த பணத்துக்கு சர்வீஸ் டாக்ஸ் என்று போட்டு நம்முடைய பணத்தை உறிஞ்சி அரசு தான் இந்த அரசு, மத்தியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அரசு.
இவ்வளவு பல பாதகங்கள் இந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலையை உருவாக்குவோம் என்று சொன்னார். இருந்த வேலையும் போடும். அதை விட்டு இன்றைக்கு அதே நேரத்தில் இந்த 10 ஆண்டு காலமாக இந்த தொழில் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய பின்னலாடை தொழில், ஜவுளி தொழில், இன்றைக்கு நம்முடைய இதே 10 ஆண்டுக்கு முன்பு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு, நான் கேட்கிறேன், இங்க கூட நம்முடைய வேட்பாளரை சொல்லி என்னென்ன திட்டங்களை நிறைவேற்றினீர்கள், நாங்கள் அதுக்கு பரிசு தருகிறோம் பட்டியலிட்டார் என்று சொன்னார்கள் என்று சொல்லி இங்கே சொன்னார்கள். இந்த 10 ஆண்டு காலத்தில் அவருடைய சாதனை என்ன இந்த நாட்டுக்கு என்று பட்டியலிட முடியுமா? மொத்த மொத்தமாக நான் கேட்கிறேன். அவர் கூட எதிர்கட்சியில நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் இப்ப கடந்த 5 ஆண்டு காலமாக. அதே நேரத்தில் இந்த 10 ஆண்டுக்கு முன்பு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையில் அன்னை சோனியா காந்தி அவருடைய வழிகாட்டுதலோடு, முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் போன்ற நம்முடைய தமிழ்நாட்டினுடைய தலைவருடைய வழிகாட்டுதலோடு, பல்வேறு இயக்கங்களுடைய தலைவருடைய ஒத்துழைப்போடும் நடைபெற்ற ஆட்சியிலே பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது, பொருளாதாரம் மேம்பட்டது. நம்முடைய தாய்மொழியான தமிழ் மொழி செம்மொழி என்கிற அந்தஸ்து நீண்ட நாட்கள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதா இல்லையா? இதே நம்முடைய கொங்கு மண்டலத்தின் தலைநகரான கோவை மாநகரில் அந்த மாநாடு நடைபெற்றது. இதனால் அந்த நம்முடைய மொழிக்கு ஒரு இன்னைக்கு அந்தஸ்து கிடைத்திருக்கிறதா இல்லையா? இன்னைக்கு கூட 2வது மாநாட்டை நம்முடைய கழக தலைவர் இன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இதனால் மொழி அழிகின்ற மொழி பாதுகாக்கப்படுகிறது. அதே போல அன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் நான் ஈரோட்டுக்கு அருகில, இன்னும் சொல்ல போனால் ஈரோட்டுக்கும் சேலத்துக்கு இடையில அநேகமாக திருச்செங்கோடு என்று நினைக்கிறேன், அன்றைக்கு வேட்பாளரை ஆதரித்து சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு மேற்கு நோக்கி வருகிறார் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அன்றைக்கு நான் திருச்செங்கோடு போயிருந்தோம். அன்றைக்கு அவர்களோடு அழைத்து வருவதற்கு நான் போகவில்லை என்றாலும் வருகிறார், அது வேறு, இருந்தாலும் அவர் வருகிறார் அந்த பகுதிக்கு என்று நாங்களும் போயிருந்தோம். அன்றைக்கு உரையாற்றுகிற பொழுது ஜவுளி தொழில் அன்றைக்கு அங்கேயே சேலத்திலிருந்து ஆரம்பித்து விடுகிறது ஜவுளி தொழில். அங்கே திருச்செங்கோட்டில் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள், சென்வாட்டு வரி இந்த ஜவுளி தொழிலை நசுக்கிக் கொண்டிருக்கிறது, இதிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதே மேடையில் அறிவித்தார், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு வந்தால் விரைவில் அந்த சென்வாட்டு வரி நீக்கப்படும் என்று சொன்னார். இந்த அரசு, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு பொறுப்பேற்ற 100 நாட்களிலே அந்த சென்வாட்டு வரி நீக்கப்பட்டது. அதை சில பேர் மறந்திருக்கலாம், அது வேறு. அதே நேரத்தில் சாலை விரிவாக்க பணிகள் நாம் போகிறோம். இங்கே அவனாசி போய் மேலே ஏறினால் 6 வழி சாலை, தேசிய நெடுஞ்சாலை. கிழக்கே சேலம் போக வேண்டும் என்று சொன்னு வலது பக்கம் திரும்பினால் 4 வழி சாலை. போக்குவரத்து நெரிசல் செறிவுக்கேற்ப இந்த சாலைகள்லாம் விரிவாக்கம் செய்யப்பட்டது.
அதே போல துறைமுகங்கள் விரிவாக்க பணிகள், இன்னும் சொல்ல போனால் நம்முடைய திருப்பூர்ல உற்பத்தி செய்யக்கூடிய பின்னலாடை, மற்ற சோமனூரில் உற்பத்தி ஆகிற பெட்ஷீட்டாக இருந்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் சில நேரங்களில் ஏற்றுமதியும் செய்கிறோம். அப்பொழுதுதான் அந்நிய செலாவணி ஈட்டக்கூடும், வருமானத்தை ஈட்ட முடியும், இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு வேலையை வழங்க முடியும், பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும் என்று. அப்படி உற்பத்தி செய்கிற பனியனை நாம் எங்கே அனுப்ப வேண்டும்? துறைமுகம் வழியாகத்தான் வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம். விமானம் என்றால் கட்டணங்கள் அதிகமாகிறது. ரயில் போக்குவரத்து என்பது மிக குறுகிய சில நாடுகளுக்கு மட்டும் இருக்கக்கூடிய சூழ்நிலை. எனவே அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய கடல்வழி போக்குவரத்து மூலமாக, நீர்வழி போக்குவரத்து மூலமாகத்தான் கட்டணம் குறைவாக, செலவு குறைவாக இந்த சரக்குகளை அனுப்ப முடியும் என்கிற வகையில் சென்னை, தூத்துக்குடி நம்முடைய மாநிலத்திலே இருக்கக்கூடிய கடலை ஒட்டி இருக்கக்கூடிய துறைமுகம். எனவே அந்த வகையிலே சென்னைக்கு போனால் பொருளை ஏற்றிக்கொண்டு லாரி போகிற பொழுது அது கனரக வாகனம் என்ற வகையிலே இரவு 10 மணிக்கு மேல்தான் மதுரவாயிலிருந்து அங்கே துறைமுகத்துக்கு அனுமதிக்கப்படும். அது 11 மணி ஆகிறது. அதே நேரத்தில் காலையில 5 மணிக்கோடு நிறுத்திவிட வேண்டும். அப்ப பகல்லே அங்க இருக்கக்கூடிய வாகனத்திற்கு மக்களுக்குமே அங்க போக்குவரத்து சரியாக நெரிசல் அதிகம் மிகுந்த பகுதி என்பது உங்களுக்கு தெரியும். அதில் மதுரவாயிலிருந்து ஒரு உயர்மட்ட பாலம் துறைமுகத்துக்கு நேரடியாக இரவு நேரத்திலும் அந்த லாரிகள் சரக்குகளை எடுத்து செல்வதற்கும் அங்க இருக்கக்கூடிய இறக்கி வைத்த சரக்குகளை எடுத்து வருவதற்குமான ஒரு உயர்மட்ட பாலம் 1450 கோடி ரூபாய் மதிப்பில் டாக்டர் மன்மோகன் சிங் வந்து சென்னையில் அடிக்கல் நாட்டினார். இது போன்ற மாலை நேரத்தில் நிகழ்ச்சி நடந்தது. முத்தமிழர் ஐயா கலைஞர் அவர்களும் கலந்து கொண்டார்கள். நானும் அன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறை முறையில் அன்றைக்கு நானும் அங்கெல்லாம் கலந்து கொண்டோம். அண்ணன் TR Balu அவர்கள் அந்த துறைக்கு அமைச்சர், மாண்புமிகு அண்ணன் TR Balu அவர்கள். அந்த திட்டம் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது தமிழ்நாட்டில் 2011 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இன்றைக்கு அம்மா அம்மா என்று சொல்கிறார்கள், மக்களை சும்மா நாட்டை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்களே அதிமுக நண்பர்களை கேட்கிறேன், ஒரு திட்டம் வேண்டாம் என்று தலைமைச் செயலாளரை அனுப்பி ஒன்றிய அரசிலே வேண்டாம் என்று எழுதி கொடுத்த அரசு தானே உங்களுடைய அரசு, உங்களுடைய அம்மா அரசு. இல்லை என்று சொல்ல முடியுமா? அதற்கான ஆதாரங்கள் எங்களிடத்தில் இருக்கிறது. வழக்கு போட்டால் சந்திக்கவும் தயார் நாங்கள். இன்றைக்கு போய் பாருங்கள், போஸ்ட் ஒட்டப்பட்டு வருகிறது. சாலை சில இடங்களில் 4 கிலோமீட்டர் சாலையிலே செல்லும், சாலைக்கு மேலாக செல்கிறோம். மீதி எல்லாம் கூவம் வழியாக, நதி வழியாக சென்று துறைமுகத்தில் அந்த பாலம் இறங்குவதாக திட்டமிடப்பட்டிருந்தது. இன்றைக்கு அதை மீண்டும் செய்வதாக இருந்தால் சுமார் மீண்டும் ஒரு 4000 5000 கோடி தேவைப்படும். ஏன்னா சிமெண்ட் விலை ஏறியாச்சு, மணல் விலை ஏறியாச்சு, கம்பி விலை ஏறியாச்சு. நம்முடைய பொன் மரியாதைக்குரிய பொன் ராதாகிருஷ்ணன் முயற்சி எடுத்தார், இல்லை என்று சொல்லவில்லை. பிஜேபி ஆட்சியில துணை மந்திரியாக இருந்தார். அங்கே போய் தலைமைச் செயலகத்தில் பேசி பார்த்தார், ஒன்றும் வேலையாகவில்லை. அந்த திட்டம் இன்று வரை கிடப்பில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சேது சமுத்திர திட்டம், சேதுவை மீடுறுத்தி வீதி சமைப்போம் என்று சொன்னார் பாரதியார். காரணம், அங்க இருக்கக்கூடிய மணல் திட்டு இலங்கைக்கும் நம்முடைய தமிழ் இந்தியாவுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த மணல் திட்டை, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த மணல் திட்டை ஆழப்படுத்த வேண்டும். இந்த திட்டம் பற்றி பேரறிஞர் அண்ணா நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அதற்கான ஆதாரம் இருக்கிறது. நான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு முத்தமிழ் கலைஞர் அவர்கள் அதற்கு முன்பு 67 பேரறிஞர் அண்ணா மறையும் வரை அந்த 2 ஆண்டு காலம் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தபோது அவர் என்ன உரையாற்றியிருக்கிறார் என்று அதை படித்து பார்த்தேன் சட்டமன்ற குறிப்பேட்டில். அன்றைக்கு அவரும் பேசியிருக்கிறார் அதை பற்றி. இதை திட்டம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி அதை வருங்காலத்தில் அதை செய்வோம் என்றும் ஒரு உத்தரவாதத்தை தந்திருந்தார். அப்படிப்பட்ட திட்டம் ஏறத்தாழ சுமார் 3000 கோடி ரூபாய் என்று கருதுகிறேன் மதிப்பு. அந்த திட்டம் துவக்கி பணிகள் நடைபெற்றது. அதற்கு பிறகு ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அந்த திட்டத்தை நீதிமன்றம் வரை கொண்டு போய், அப்பொழுதே நடைபெறுகிற பொழுதே நீதிமன்றம் வரை கொண்டு போய் நிறுத்தி அந்த திட்டத்தையும் ஊத்தி கமுத்தியாச்சு. இப்படி பல்வேறு சூழ்நிலை, இன்னைக்கு பல்வேறு திட்டங்கள் வர இருந்த நேரத்தில், இந்த நாடு வளர்ச்சி வர இருக்கிற நேரத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. 10 ஆண்டு காலம் என்பது ஒரு வரப்பிரசாதம். ஒரு ஆட்சிக்கு 10 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக ஒரு கட்சியை ஒரு ஆட்சியில் இருப்பது, ஒரு தலைவர்களே முதலமைச்சராகவும் பிரதமராக இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. தொடர்ந்து பல திட்டங்களை நிறைவேற்றி இருக்க முடியும். இன்றைக்கு 5 ஆண்டு காலம் 2006 to 11 Tiruppur என்ன வளர்ச்சி பெற்றது? இதே மரியாதைக்குரிய வேட்பாளர் அவர்களை பற்றி கூட சொன்னார்கள். எல்லாம் நாங்கள்லாம் இணைந்துதான் நகராட்சி என்பது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய பகுதியில் இருக்கக்கூடிய ஊராட்சிகளையும் வேலம்பாளையம், நல்லூர் போன்ற நகராட்சி இணைத்து மாநகராட்சி என்ற அந்தஸ்து பெற்றது. அதில்தானே முத்தமிழ்கிரியா கலைஞர் அவர்கள் சொல்லிவிட்டு போனார், கைகளை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள், விரைவில் மாவட்ட தலைநகராக உருவாக்கப்படும் என்று சொன்னார். சொன்னபடியே உருவாக்கினார்கள் இல்லையா? அதே மாவட்டத்தை தானே நம்முடைய இன்றைக்கு முதலமைச்சர் வந்து நம்முடைய துவக்கி வைத்தார்கள் இங்கே இடுவம்பாளையத்தில். இப்படிப்பட்ட பல்வேறு திட்டங்கள் வந்திருக்கிறது, செய்திருக்கிறோம். செய்துவிட்டு தான் மக்களிடத்தில் வாக்குகளை கேட்கிறோம். 70 கோடி ரூபாய் தந்தார் நெடுஞ்சாலைத்துறைக்கு அன்றைக்கு நாங்கள் அமைச்சராக இருந்த பொழுது. சுற்றுச்சாலைகளை மேம்படுத்துவதற்கும் சிறு பாலங்களை எல்லாம் அகலப்படுத்துவதற்கு அதே சட்டமன்ற உறுப்பினராக திரு கோவிந்தசாமி அவர்களாம் அன்றைக்கு இருந்தார்கள். நாங்கள்லாம் பணியாற்றிருக்கிறோம், அவருக்கு ஞாபகம் இருக்கும். பாலங்கள், வளர்மதி பாலமாக இருந்தாலும் சரி, சங்கிலிப்பள்ளம் பாலமாக இருந்தாலும் சரி, காங்கேயம் வழியாக செல்லக்கூடிய அந்த சாலையாக நம்முடைய வேலன் ஹோட்டலுக்கு அருகில் இருக்கக்கூடிய பாலங்களாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் அகலப்படுத்தப்பட்டது. நின்று கிடந்த மேம்பாலங்கள், அது திம்மநாயக்கம் ரயில்வே மேம்பாலம், அது வந்து சீஃப் இன்ஜினியர் தலைமை பொறியாளர் அன்றைக்கு நிகழ்ச்சியின் போது சொல்கிறார், இன்னும் மனதில் பதிவாகிறது. அதை எஸ்டிமேட் போடும்போது அவர் உதவி பொறியாளராக இருந்து அதற்கு பிறகு கோட்ட பொறியாளர், அதற்கு பிறகு நிர்வாக பொறியாளர், கண்காணி பொறியாளர், தலைமை பொறியாளர் உயர்ந்த பிறகுதான் அந்த பாலம் திறக்கப்பட்டது.
அதே போல இங்கே பல்வேறு பகுதியில் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கொஞ்சம் பின்னோக்கி போய் பாருங்கள். திருப்பூர் ரயில்வே மேம்பாலத்திலிருந்து மேற்கே நோக்கி போனால் கோவை வரை எந்த பாலம் இருந்தது? உயர்மட்ட பாலம். ஒரு சரக்குகளை எடுத்து செல்லக்கூடிய கனரக வாகனம் எப்படி செல்லும்? ஒரே ஒரு L&T bypass, அதுவும் முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள் அன்றைக்கு இருந்த அரசுல, அன்றைக்கு மரியாதைக்குரிய நினைவில் வாழும் டிஜி வெங்கட்ராமன் அவர்கள் இணையமைச்சராக இருந்த பொழுது அந்த சாலையை உருவாக்கி தந்தார். அப்பொழுதுதான் அந்த பாலம் ஒன்று வந்தது. அதற்கு பிறகு இப்பொழுது இன்றைக்கு வஞ்சிபாளையத்தில் ரயில்வே மேம்பாலம் இந்த அரசு நாம் உங்க கடந்த காலத்தில் அரசு இருந்த பொழுது செய்திருக்கிறோம். சோமனூரில் ஒரு ரயில்வே மேம்பாலம், முத்துக்கோணம்பாளையத்தில் ஒரு ரயில்வே மேம்பாலம், கிழக்கே நின்று கிடந்த பாலத்தை அதையெல்லாம் செய்திருக்கோம். இன்னும் சொல்ல போனால் ஒண்டிப்புதூர் பாலம் ஒரு கதையை சொல்லுவாங்க. நீங்கள் போனால் மேற்க போனால் இந்த வழியாக பல்லட வழியாக போனவங்களுக்கு தெரியும். இணையாத பாலம் இருந்தென்ன பயன்? கடவுள் ஒரு முறை மனிதனாக பிறக்க வேண்டும், அவர் ஒண்டிப்புதூர் பாலம் வழியாக செல்ல வேண்டும் என்று ஒரு அமைப்பே உருவாகி இருந்தது. அதே போல அங்கே நம்முடைய உக்கடம் பகுதியில் இருந்த பாலம், ஒரு நாள் பொள்ளாச்சியிலிருந்து ஒருவர் பேசினார் தொலைபேசியில், எங்களுக்கு சரியாக 40 நிமிஷத்தை மிச்சப்படுத்தி கொடுத்திருக்கிறீர்கள் என்று சொல்லி. அதுபடி அப்படி ரயில்வே பாலங்களை கட்ட வேண்டும் என்று சொன்னால் ரயில்வே துறையும் நெடுஞ்சாலைத்துறை இணைந்து பணியாற்ற வேண்டும். அல்லது நம் மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய சாலை அவருடைய பராமரிப்பு இருந்தால் மாநகராட்சி அதற்கான பாதி பணத்தை, அல்லது அந்த கணக்கு வரவில்லை என்று சொன்னால் 1 லட்சம் ட்ரெயின் வெஹிக்கிள் யூனிட் என்கிற கணக்கு வர வேண்டும் ஒரு நாளைக்கு. அதில் போகிற ரயிலையும் அந்த சாலையை கடந்து செல்லக்கூடிய வாகனத்தையும் எண்ணிக்கையும் பெருக்குகிற பொழுது, இப்போ பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு போகிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய துவக்கத்தில் இருக்கக்கூடிய பாலம் மேட்டுப்பாளையம் தாண்டி நான் மேலே இருக்கிற பொழுது கல்லாறில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாலத்தில் பாலம் வராது. காரணம், வாகனம் அதிகம் இருக்கிறது தேசிய நெடுஞ்சாலை, ஆனால் ரயிலினுடைய எண்ணிக்கை குறைவு. அப்படி அதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த சாலை யாருதோ அதுவே முழு பணத்தையும் செலுத்த வேண்டும். அப்படி பாதி அளவு பங்கு தொகை செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த அரசும் ஒப்புதல் தர வேண்டும். நான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராகும் போது சரியாக 97 பாலங்களுக்கு அன்றைக்கு முத்தமிழ் கலைஞர் அவர்கள் அனுமதி தந்தார். அந்த பாலங்கள் அன்றைக்கெல்லாம் கட்ட துவங்கியது, இன்னும் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு முன்பு கடந்த ஆட்சி இருந்தது அதிமுக ஆட்சி, அதில் எவ்வளவு பாலங்கள் கட்டுவதற்கு அனுமதி பெற்றார் என்று கணக்கு பார்த்தேன், வெறும் 9 பாலங்கள் தான். இதுதான் அந்த ஒரு நிர்வாகம் நடந்ததற்கான ஒரு அடையாளங்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியாது, வாய்ப்பில்லை, அவர்களுக்கு வயதின் காரணமாக அறிந்திருக்கிற வாய்ப்பில்லை. இதெல்லாம் நாம் நினைவூட்டுகின்ற வகையில் தான் இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட திட்டங்கள் நிறைவேறியிருக்கிறது. அதே போல நான் சட்டமன்றம் இன்னைக்கு இதில் எனக்கு என்ன பெருமை என்று சொன்னால், வேட்பாளர் இரண்டாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றார் 96ஆம் ஆண்டு. அன்றைக்கு நானும் அந்த அவையிலே வெள்ளக்கோயில் தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினர். பனியன் தொழிலை பற்றி, திருப்பூரை பற்றி அதிகமாக இவரும் நம்முடைய நினைவில் வாழும் ஐயா மோகன் கந்தசாமி அவர்களெல்லாம் அடிக்கடி பேசுவார்கள். உள்ளூரில் உற்பத்தி செய்ய விற்பனை செய்யக்கூடிய அந்த பனியனுக்கான வரியை விலக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அன்றைக்கு 4% வரி இருந்தது, அது முழுமையாக நீக்கப்பட்டது. இன்றைக்கும் எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்கிறது.
இதெல்லாம் நம்முடைய வேட்பாளர் செய்திருக்கிறார். ஏதோ இந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்துதான் செய்ய வேண்டும் என்று மக்களுக்காக பணியாற்றி இருக்கிறார், அவர் உழைத்திருக்கிறார். அந்த வகையில நாம் வேட்பாளராக நிறுத்தி நாம் வாக்களை கேட்டுக்கொண்டோம். அந்த தார்மீக அடிப்படையில் ஏதோ பொருளாதார ரீதியாக அல்லது திடீரென்று அரசியலில் குதித்தோ அவரெல்லாம் இன்றைக்கு வேட்பாளர்களை பாரம்பரிய அரசியலுக்கு சொந்தக்காரர். ஏறத்தாழ எனக்கு தெரிஞ்ச 40 ஆண்டு காலம் அவருடைய பெயரை கேட்டு கேட்டு உச்சரித்து பழக்கம் இருக்கிறது. தொட்டில் இருக்கக்கூடிய குழந்தையை தட்டி எழுப்பி கேட்டால் கூட மரியாதைக்குரிய சுப்பராயன் அவருடைய பெயரை சொல்லும். அந்த அளவுக்கு இன்றைக்கு அரசியலில் நம்முடைய ஒரு பாரம்பரியமாக இன்றைக்கு அதே நேரத்தில் மக்களுக்கு உழைத்தவராக இன்றைக்கு வளம் வந்து கொண்டிருக்கின்றார். அவரைத்தான் நாம் வேட்பாளராக நம்முடைய கூட்டணியின் வேட்பாளர் நிறுத்தி இருக்கிறோம். எனவே இது போன்ற பணிகள் அதே போல இன்றைக்கு 3 ஆண்டு காலமாக இங்கே பேசினார்கள் அனைவரும். இங்கே இந்த 3 ஆண்டு கால சாதனைகளை எடுத்து சொன்னார். நானும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதையெல்லாம் நாம் எடுத்துச் சொல்வர்களாகத்தான் நீங்கள் எல்லாம் இருக்கிறீர்கள். உங்களிடத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதையெல்லாம் மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லக்கூடிய தலகருத்துகள், களப்பணியாளர்கள். ஏற்கனவே வாக்குச்சாவடி குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே தொகுதிக்கு 2 பேர் வந்திருக்கார். ஒரு சட்டமன்ற தொகுதிக்கும் தலைமை கழகத்தின் சார்பாக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின் சார்பாக நம்முடைய திருப்பூர் வடக்கு தொகுதிக்கு திரு திராவிடமணி அவர்களும், அதே போல தெற்கு தொகுதிக்கு நம்முடைய தெண்டல் திரு செல்வராஜ் பொள்ளாச்சி சார்ந்த கழகத்தினுடைய முன்னோடிகள் இருவருமே அவர்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள் பணியை, வாக்குச்சாவடி குழுவை. அங்கு இருக்கக்கூடிய நம்முடைய பகுதி கழக நிர்வாகிகள், வார்டு கழக நிர்வாகிகள், வாக்குச்சாவடி குழுவில் இருக்கக்கூடிய BLA2 என்கிற அந்த நிர்வாகிகள் எல்லாம் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு நம்முடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களும் நம்முடைய ஆங்காங்கு நம்முடைய பகுதி கழகத்தின் சார்பாகவும் தேர்தல் பணிக்குழு அன்றைக்கு நாங்கள்லாம் பகுதி கழக கூட்டத்திற்கு போகும்போது நம்முடைய மாவட்ட கழக செயலாளரும் அதே போல பகுதி மாநகர கழக செயலாளரும் அதற்கெல்லாம் ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார்கள். அதிலே அவர்களை ஆங்காங்கு அந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, ஒரே ஒருவருக்கு ஒருவர் கூட கருத்து ஒற்றுமை இல்லாமல் இருக்கலாம். அதையெல்லாம் பேசி அந்த ஒவ்வொரு அந்தந்த வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடியவர்கள் நாம் அங்கே போக வேண்டும் இங்கே போக வேண்டும் நினைக்காமல், இந்த பகுதியிலே போய் பார்த்து விட்டு வரலாம் என்றெல்லாம் நினைக்காமல் அந்தந்த வாக்குச்சாவடியில் ஏன் சொன்னார்களே போன முறை கூட திருப்பூரா ஜெயிக்குமா என்று கூட கேட்டார்கள். ஜெயித்தவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அந்த அதிர்ச்சி கூட சில பேர் அடைந்தார்கள். நான் சொல்கிறேன், இந்த தேர்தலில் தமிழ்நாட்டிலே அதிக வாக்குகளை வெற்றி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகுதியாக இந்த திருப்பூர் நிச்சயமாக அமையும். எனவே கதிரருவாளுடைய சின்னத்திற்கான வாக்குகளை அதிகம் பெறக்கூடியவர்களாக நாம் அனைவரும் இணைந்து பணியாற்றுவோம் பணியாற்றுவோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.